ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வண்டி எடுத்துருக்கோம்னு சொல்லி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் டெலிவரி வீடியோ போட்டு தான் போடணும்னு சொல்லி உழவு வீடியோ எதுவும் போடாத வச்சுருக்கேன். எதனால் மகேந்திரா மகேந்திரான்னு சொல்லிட்டு திடீர்னு ஜாண்டீர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எவ்வளோ நாள் நம்ம மகேந்திரா மகேந்திரான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். திருடுதுப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டீருக்கு போயிட்டோம். எதனால் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் 50 HP நண்பா. 4 wheel drive, gear bro model 5050 டீலேயே version 1. ஏழாவது மாதம் தான் வண்டி வெளியே வந்திருக்கு. இப்போ எட்டாவது மாதம் கடைசி, ஒரு மாதத்துலேயே நம்ம கைக்கு வந்துருச்சு. அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி டயர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 15க்கு 9 28 நண்பா. இது வந்து அப்போலோவிலேயே விராட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. டயர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறீங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரில. மறக்காத அதுக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 9க்கு நந்தா ஒரே ஒரு நிமிஷம். முன்னாடி டயர் சைஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ காணாமே, இங்கே இருக்குது. 9க்கு 5 28. ஆ போகலாம் போ. மீடியமான டயர் சைஸ் தான் நண்பா. ஆனால் இந்த மாடலுக்கு டயர் சைஸு முன்னாடி அது பழைய டயர் சைஸ் தான். பேக்கில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. நிறுத்துறாடே, எல்லாம் மண்ணாக காட்டுது, பில்லு காட்டுக்கு ஆழமாக விட்டும் ஓட்ட முடியல, டென்ஷன் ஆகுது. எப்பா ஆ முன்னாடி போயே இது பண்ணு. பாருங்க மண் எதில் ஏறி இருக்குன்னு பாருங்க. நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு விட்டு ஓட்டுவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஓட்ட மாட்டோம். ஏன் ப்ரோ மகேந்திராவில் எடுக்கிறதா இருந்தீங்க ஜாண்டீர் போனீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஃபீல்டு ஓட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் அதிகம். ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி. அதனால் வெயிட்டுகளை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வண்டியினுடைய வெயிட் வராது நண்பா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் எடுத்தோம் 5050 டி கீர் ப்ரோ மாடலை. ரெண்டாவது ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உழவுன்னு வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், பார் ஓட்டின மாதிரி கரை சும்மா மொரட்டு மொரட்டு கரை. இந்த ரேஞ்சுக்கு மணிக்கு 4.5 to 5, 4.5 சொல்கிறாங்க. 4.5எல்லாம் வாய்ப்பே இல்லை நண்பா, சேர்த்தி தான் போகும். ஓய் தாண்டி போய் வச்சாதானே புல்லு கட்டாத இருக்கும். சரி போ போ. இந்த உழவுக்கு இந்த டெப்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம் காட்டுறேன். அந்த இடத்துல போர் தெரியுதுங்களா? அதுக்கு பக்கத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸ் பாருங்கள், தனியாக நீட்டிகிட்டு இருக்கும். அங்கே கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்கள், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா முழங்காலுக்கு கீழே போட்ட பைப்பு ஓஸு. இதில் வந்தோம், வண்டி என்னடா நெளியுதுன்னு பார்த்தோம், அத்துருச்சு. முழங்காலுக்கு கீழே இருந்த பைப்பு சரியான உழவு. ஆமாங்கண்ணா, அவ்வளோ ஆழத்தில் இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் ஆழம் இருக்குங்களா. இப்போ தான் காட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், கட் ஆயிடுச்சு. நம்ம நல்லது செய்யலான்னு வந்தால் நமக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி கெட்டது வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா மணல் கூறு மாதிரி. மணல் கூறுலேயே இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக குறை கடந்துருச்சு. குறை கிடக்கும் இப்போ ஓட்டுறாங்க. முன்ன நம்ம ஓட்டிகிட்டு இருந்தோம், இப்போ ஒரு வருஷமாக குறை. மணல் கூறுலேயே பாருங்கள், மண் பாருங்கள், செம்மண் அடிமண் இதெல்லாம். ஓய் தள்ளி ஓட்டலாமா இல்லையா? போ போ, தள்ளி ஓட்டு ஓரத்தெல்லாம். இன்னும் வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே போகல நண்பா, அதனால தான். இல்லைன்னா ஓரம் மரம்லாம் நீட்டாக எப்பவும் போல தான் அவனும் ஓட்டினான். இருந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருந்ததுன்னா கொஞ்சம் பயம் இல்லை. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. உழவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. உழவுலாம் தரமாக வருது ஃபோர் வீல் டிரைவில். வெயிட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு வீலுக்குமே 35 கிலோ 35 கிலோ. நமக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பம்பரு, ஊக்கு பெட்டு, வீல் வெயிட்டுகள் நண்பா, இதெல்லாம் வந்துடுது. ரேட்டு நிறையா பேர் கேட்குறீங்க. எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறது, நான் கம்பெனியில் கேட்கணும், எங்களுக்கு கொடுத்த ரேட்டை வந்து நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வீடியோவில் எங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருக்காங்க. வண்டியவே படாத பாடுபடுத்துகிறான் போட்டுக்கிட்டு. சொந்த வண்டிடா டேய், டெமோ வண்டி இல்லை, சொந்த வண்டி, அதை ஞாபகம் வச்சுக்க. என்னம்மா நினச்சிங்களே. மணிக்கு 4:30 சொன்னாங்க கம்பெனியில். 4:30லாம் இதுக்கு வாய்ப்பு அப்படி ஒன்றும் தெரில நண்பா, சேர்த்தி போகலாம். 50 HP 4 wheel டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை லிட்டர் முன்ன பின்ன கம்பெனிக்காரங்கள சொல்ல முடியாது, நம்ம ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி போவோம். ஆனால் உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க, போங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துருங்க, அவ்வளோதான் பேசிக்கலாம். வேலை எப்போ தான் வேலை இருக்கும். ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. மேலாலேயே பிடிக்கிறேண்ணா. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பா வண்டி படாத பாடு படுத்துறீங்க, பாவம் இல்லை, மேலாத பிடிங்க அப்படிங்கிறாரு.
அப்படிலாம் கிடையாது நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 5 கலப்பைக்கு வந்து 1200, ரொட்டேட்டருக்கு 1300, ஸ்ப்ரிங் கலப்பைக்கு 1100. இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 100 100 ரூவா ஏற்றிருக்கோம். எதனால் 100 100 ரூவா ஏற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 4 வீல் டிரைவு டயர் தேய்மானம் இருக்குது, இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது டைம் 2 வீல் டிரைவில் வந்து 1 மணி நேரம் ஓடுதுன்னா இதுக்கு அதுக்கும் ஒரு ஏக்கரா ஒரே சதுரமாக இருந்ததுன்னா இது வந்து டைம் கம்மியாக தான் நண்பா ஆகும். 4 வீலுமே இருக்கிறதுனால டயர் ஸ்லிப்பேஜ், பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் இருக்காது. அப்படியே வைக்கிறத டக்கு டக்கு டக்குன்னு இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டைமும் குறையும், தேய்மானம் வந்து நமக்கு தான் அதிகம் வண்டிக்காரங்களுக்கு. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களிமண் காட்டில் ஓட்டினோம். அது நெல் ஓட்டின காடு. அந்த காடு நான் அப்புறமா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போல்ட்டு கட் ஆயிடுச்சு. டக்குட்ட ஒரு அரை கிலோ போல்ட்டாட்டம் இருக்கும் ஆம் கலப்பைக்கு சைடு போல்ட்டு. அதுக்கு மேலே டைட்டு வைக்கலாம் நண்பா. இந்த அல்ல போல்ட்டெல்லாம் டைட் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கல் சப்போஸ் இருந்ததுன்னா டக்குன்னு போல்ட்டு கட் ஆகாது, பட்டையை தான் உடைக்கும். நமக்கு பட்டையை விட போல்ட்டு போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். அதே மாதிரி கீர் ப்ரோ மாடல் வந்து எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வச்சுருக்கிறவங்க டீசல் வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் செக் பண்ணி பார்த்ததில்ல. ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நண்பா. நீங்கள் வந்து ஜாண்டியர்லேயோ இல்லை எந்த ஒரு பிராண்ட்லேயுமே 50 HP 4 wheel டிரைவில் வச்சுருக்கேன், நான் வந்து இந்த ரேட்டு தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன் கமெண்ட் பண்ண சொல்கிறேன்னா, அப்படி போய் தான் வரணும், அந்த வழியில் ஓட்டலாம். இது நடுவில் பைப் இருக்குது, அதில் போகாத. எதுக்காக சொல்ல சொல்கிறேன்னா நண்பா, ஏன்னா இப்போ வந்து ஆழம் விட்டு ஓட்டணும் வரலைன்னா வெள்ளாமல் வரும். வண்டிக்காரங்க ஆழமாக விட்டு ஓட்டாததுக்கு என்ன ஒரு ரீசனுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பைசா தான். பைசா சேர்த்து கொடுத்தா விட்டு ஓட்டுவாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக ஓட்டுவாங்க நண்பா. இப்போ என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து என் வீடியோ வந்து நிறையா பேர் பார்த்துருக்காங்க. எதனால் கட்டுப்படி ஆகலை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு 4x4 of பண்ணாலும் போகாதடா உழவு காட்டுக்குள்ள. வேறுங்க 2 வீல் டிரைவுக்கும் 4 வீல் டிரைவுக்கும் இதுதான் வித்தியாசம். டயர் இவ்வளோ தூரம் ஸ்லிப்பேஜ் ஆகுதுங்களா? ஆனால் உழவு வந்து பார்த்தீங்கன்னா அதே உழவு தான் சேம். தாரக்குள்ளே போகிறதுனால கொஞ்சம் டயர் ஸ்லிப்பேஜ் கம்மியாக இருக்குது. சர மாதிரியாக பொறிக்குது டயருங்க பாருங்கள். இப்படி ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலும் சேர்த்து போகும், டயர் தேய்மானமும் அதிகமாகும், டைமும் அதிகமாகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி. இங்கே பாருங்கள், ஓடுது ஓடுது, டயர் நல்லா ஸ்லிப்பேஜ் ஆகுது, டீசலை சேர்த்து போகும். 4x4லேயே போட்டுட்டு போகட்டும். இப்போ பாருங்கள் 4x4ல் போடுறான். கலப்பை வந்து தூக்க தேவையில்ல.
பார்த்தீங்களா? டயர் ஸ்லிப்பேஜ் அப்படியே தெரியுதா? டிஃப்ரெண்ட் தெரியுதா? போய்கிட்டே இருக்குங்களா வண்டி? வண்டி போய்கிட்டே இருக்கிறதுக்கும் நம்ம 4x4லேருந்து ஆஃப் பண்ணி இரு இரு தள்ளி விட்டுறேன். நல்லா பில்லு கட்டிக்கிட்டாலே நண்பா சார் வராது, உழவே வராது சொல்ல போனால். ஐயோ மணி. ஆனால் மணல் கூறு தான் இருந்தாலும். ஆ போலாம் போ. என்ன சொல்கிறதுனா 4x4ல் டூ வீல் டிரைவாக இருந்தால் வண்டி உக்காரும், கலப்பை தூக்கும், உழவு பிடிக்காது. இந்த மாதிரி ரீசன்லாம் இருக்குது நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் தான் பிரச்சனை இல்லை. சரியான உழவு பட்டம் வாங்குது நண்பா சீரியஸாக. ஆனால் அதில் வருஷமே குறை கிடந்தது பாருங்க, அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறான். அந்த துளி ஒன்று மூலையில் போய் கட் பண்ணால் எப்படா திரும்பும் பைத்தியக்காரா. அஞ்சு கலப்பை வந்து தலைவர் இந்த வண்டியில் தான் ஓட்டுறாரு. மொத மொத ஃபுல்லாக ஓட்டுறதுனா இதில் தான். ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்டுவோம், ரொட்டேட்டர் ஓட்டுவோம் நண்பா. அஞ்சு கலப்பையே வந்து பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸில் தான் ஓட்டுவோம். அப்படி நொடிக்காதடா, சாஃப்ட் கட் ஆயிரும். விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறியா? பம்பே முன்ன எண்டு பண்ணக்கூடாது ஃபோர் வீல் டிரைவ்லேயே எதுலேயுமே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா எந்த ஒரு வண்டியிலையுமே இதை எண்டு பண்ணாதீங்க, ஸ்டேரிங்க. இதுலேயே வாட்டமாக திருப்பிருக்கலாம், விட்டு திருப்புறான். ஆனால் டர்னிங் ரேடியஸ்ன்னு சொல்ல போனால் ஃபோர் வீல் டிரைவ்லேயே எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பிராண்டு டர்னிங் ரேடியஸ் கட் ஆகிறது வந்து சீரியஸாக செம்மையாக கட் ஆகுது டக்கு டக்குன்னு. பாருங்க எந்த அளவுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திரும்புது. லோடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் நண்பா திரும்புது. மண் செம்மண் காட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போகும், சும்மா அசால்ட்டாக போய்கிட்டே இருக்கும். எப்படி சொல்கிறதுனா செம்மண் காடெல்லாம் இந்த வண்டிக்கு ஃபுல்லாக பெட்டு ஃபுல்லாக மொத அளவுக்கே ஓட்டோம்னாலும் கல் இல்லாத காடாக இருந்தால் வண்டி என்ன சங்கதின்னு கேட்டுரும். ரிவேர்ஸ் போயிட்டு வா, ரிவேர்ஸ் போய் வா, அந்த இடத்துல சொட்டை இருக்குதுல்ல. ஆனால் இது வந்து மணல் கூறு தான். மணல் கூறுலேயே ஒரு அரை அடி ஒரு அடி வரலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருவல் தான் நண்பா. அதுக்கு கீழே லூஸு, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் சட்டு மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, செம்மண் சட்டு மாதிரி. இப்போ தான் நான் லூசுன்னேன் அப்படிம்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடியில் இருக்கிற மண் கொஞ்சம் களிமண் மாதிரியும் இருக்கும். செம்மண்ணுங்க பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான மண்ணாக இருக்கும். களிமண் வரும், செம்மண் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதாகும். இங்கே பாருங்க, ஜாண்டியரில் நிறையா ஒரு இது இருக்குது. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலையில் வந்து வாட்டமாக திரும்பாது. மூலையில் போனால் கலப்பையை தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாது நண்பா. அவன் கலப்பையிலே கை வைக்கல, ஸ்டேரிங்கில் ஒரு கை இருக்குது, இந்த நாள் ஒரு கை இருக்குது. இங்கே பாருங்க, போக போக அதே ஆழத்தில் அப்படியே போய் திரும்புது.
லிவரில் மூளையில் வந்து கையை வைக்கணும்னு அவசியமே கிடையாது நண்பா. சீரியஸாக ஏதோ எனக்கு ஏதோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்சிங் தான் பத்தாத மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு வைக்க தெரியலையான்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் சென்சிங் வந்து கண்டுக்காதீங்க. ஏன்னா அது வந்து நான் நல்லா ஓட்டி முடிச்சு நான் நல்லா வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம், அதாவது ஜாண்டியரில் எது எது எப்படி என்ன ஏதுன்னு அத்துப்படி ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடணும்னே இருந்தேன். துளி ஒன்று சந்தில் அநியாயத்துக்கு திருப்புறானப்பா. இதில் திருப்பாடி அந்த பக்கமே போய் வரமாட்டேன். நாங்கள் வந்து எங்கே எடுத்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாமக்கல் திருச்சி ரோட்டில் மீனாட்சி ஷோரூமில் தான் நண்பா. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, போய் ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நேரு நேரு நான் ஓட்டுறேன். நண்டே ஸ்டேரிங் அவ்வளோ எண்டு பண்ணினா சீக்கிரம் அந்த சாஃப்ட் உள்ளே போயிடும். இதில் 3 பல்லு சுற்றுற மாதிரி இருக்கும், அந்த சென்டரில் இது மாதிரி இருக்கா அதில் அது சீக்கிரம் போயிடும். அப்புறம் செலவு பண்ண முடியாது. எண்டு பண்ணக்கூடாது ஃபுல்லாக டக்கு டக்குன்னு. வீல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சீரியஸாக கிட்ட இருக்குது. மகேந்திரா ஓட்டிகிட்டு இருந்துட்டு இதை பார்க்கவும் எனக்கு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா வீலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்பர் கிட்ட தான் இருக்கும். இது வந்து பாருங்கள் இவ்வளவு கிட்ட இருக்குது. அதே மாதிரி நண்பா நல்லா ஓட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தால் சீரியஸாக இந்த மண்ணுக்கு நல்லா காடு நீளமான காடாக இருந்ததுன்னா மணிக்கு 4.5 லிட்டர் தான் நண்பா போகும். எதை வச்சுடா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எதுக்குமே சங்கில் ஆர்டி ஆஃபீஸ் போயிட்டு வர வரலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு ஓடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லணும்னு நினச்சேன். நல்லா மூளையெல்லாம் டக்கு டக்குன்னு திருப்பாத வாட்டமாக திருப்பினோம்னா சீரியஸாக வண்டி நல்லாவே போகுது. ஒரு 50 ஹெச்பினா ஒரு 55 ஹெச்பி செய்கிற வேலையை ஸ்மூத்தாக செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன் 4 வீல் டிரைவில். இங்கே பாருங்க லிவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இன்னும் நமக்கு வந்து லிவர் அட்ஜஸ்ட்மெண்ட் அத்துப்படி ஆகலை. டக்கு டக்குன்னு இப்படி நொடிக்காத. ஸ்டேரிங் எந்த வண்டியிலுமே எண்டு பண்ணினா டீசல் சேர்த்தி போகும், இந்த பம்பு ஆயில் கசைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு உழவுன்னு தான் சொல்லுவேன். இந்த காட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ்லாம் ஓட்ட முடியாது நண்பா. டயர் ஸ்லிப்பேஜ் ஆகும். ஓட்ட முடியாதுன்னு இல்லை, ஓட்டலாம். என்ன ஒரு ரீசனுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் ஆகும், கலப்பையை தூக்கிடுவோம், அப்படியே வண்டி போய்கிட்டே இருக்கும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 கலப்பை 1100 ரூபாய்க்கு பழசு ஓட்டணும் 2 வீல் டிரைவில். இப்போ 4 வீல் டிரைவ் 50 ஹெச்பிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எதனால் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டயர் தேய்மானம் இருக்குது, பெருசாக தெரிவிக்காது நண்பா. டைம் வந்து கம்மியாகும்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வேகம் போகுது நண்பா. சீரியஸாக யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐயோ ஏதாவது சடக்கு படக்குன்னு பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, எந்த ஒரு இடத்துக்குமே ஆனால் சங்குல இந்த அப்படியே இறங்குற ஆழம் அப்படியே தான் இறங்கிட்டு வருது. இங்கே பாருங்க, அப்படியே மண்ணை சும்மா வாரி தள்ளுதுன்னு வச்சுக்கங்களேன். நாங்கள் ஆர்பிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வச்சுருக்கோம், தோராயமாக. எனக்கு தெரிஞ்சு இதனோட சவுண்டுக்கு 15க்கு மேலே தாண்டறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது ரோடு ரன்னிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கதறதில்ல. என்னான்னு சொல்கிறது, மகேந்திராவில் 585 இருக்குது பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு தெரியும். ரோடு ரன்னிங் ஏறிட்டோம்னாலே வண்டி ஒரு 20 RPM வரலையும் பிரச்சனை இல்லை. நான் வண்டி தப்பாக சொல்ல, அதுவும் வண்டி நல்லாயிருக்கு, உடனே தப்பாக எடுத்துக்காதீங்க. இருந்தாலும் அதுக்கு இதுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட்டாக தான் சொல்கிறேன். என்னடா இவ்வளோ நாள் மகேந்திரா ஓடிட்டு இருந்துட்டு ஜாண்டீர் எடுத்தது மகேந்திராவை தப்பாக பேசுறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்படி கிடையாது, அதனோட பவர் வேறு, இதனோட பவர் வேறு நண்பா. சீரியஸாக வண்டி குட்டையாக இருக்குது, வெயிட் இல்லை. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வேகம் சரியான வேகம். அது ரெண்டாவது இன்ஜினோட மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரியான மாதிரி தெரியல. ரோட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கதறதில்ல. ஆனால் பொட்டிக்கு இப்போவும் ஓப்பனாக சொல்லுவேன், பொட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா நல்லாயிருக்கும் மேடு பள்ளத்துக்கு. இதுவும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை. ஏன் அதை இதையும் நம்ம குறை சொல்லாட்டி. ஓகே நண்பா, ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக வச்சுருக்கோம். யூஸ் பண்ணுற கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டு தான் நண்பா. அந்த வண்டி மாதிரி பியில் வந்து போடலாம். அது ஏதாவது இப்போ சரி வந்ததுலேருந்து ஆர்டி ஆஃபீஸ் போயிட்டு பேசிக்கலான்ட்டு ஒரு கான்செப்ட். ஏ பியில் போட்டு பார்க்கலாம். பி செகண்டில் போட்டால் நேற்று வேகம் சரியான வேகமாக போச்சு. பி ஃபஸ்ட்டில் வந்து போட்டிருக்கோம். இது
வண்டி அசால்ட்டா இழுக்குதே.
இழுத்துட்டு போகுது அசால்ட்டாக. ஆனால் கிரவுண்ட் சவுண்டு வருது, லோடு சவுண்டு. வேண்டாம், நம்ம வந்து லோ தேர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிசி, ஏ வந்து பார்த்தீங்கன்னா லோ, பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது மீடியமு, சி வந்து டாப்பு. அப்படியே ரிவர்ஸ் இதில் வந்துடுது. குபேட்டாவில் வர சிஸ்டம் நண்பா. First, second, third, fourth. Road running வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்குன்னு இல்லை, நல்லா நீட்டாகவே இருக்குது. குறை சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது.
ஓகே நண்பா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் நல்லா வண்டி ஓட்டி பார்த்துட்டு வண்டியில் வந்து என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம் நண்பா. நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் சீரியஸாக நமக்கு வந்து நல்ல ஒரு அனுசரிப்பில் கொடுத்துருக்காங்க ஓப்பனாக சொல்ல போனால். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நான் அவர்கிட்ட கேட்டுட்டு ரேட் வந்து ஆனால் நிறையா பேர் கேட்குறாங்க வீடியோவில் சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகே நண்பா, உங்களோட ட்ரீம் டிராக்டர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் பார்க்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது இம்ப்ளிமெண்ட் இதிலே அஞ்சு கலப்பையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மாற்றம் தெரிஞ்சதுனால் இன்னும் ஏதாவது நல்லா தெளிவாக ஓட்டி கற்றுக்கிட்டு சொல்கிறேன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு வண்டின்னு எடுத்துக்கிட்டால் மைனஸ் பாயிண்ட் இருக்கும். அது என்ன ஏதுன்னு இப்போ என்னால் கண்டுபிடிக்க முடியல. வண்டி நேற்று ஒரு 2.5 3 மணி நேரம் ஒரு 5 கலப்பை ஓடுனுச்சு. இப்போ ஃபீல்டுக்கு வந்துருக்குது. உடனே எடுத்து முடித்தா நம்ம எதையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல நண்பா. நல்லா தெளிவாக ஓட்டி பார்த்துட்டு தான் ஒரு வண்டி மேலே தப்பு சொல்கிறது டக்குன்னு சொல்லிடலாம். அது வந்து கடைசீட்டில் பெரிய இதாக போயிடும். அதனால் நல்லா ஓட்டி பார்த்துட்டு சொல்லிக்கலாம். எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் நண்பா, பிரேக்லேயே காலை வைக்க தேவையில்ல. இங்கே பாருங்க, அவ்வளோதான். திருப்பி விட்டுட்டா என்னதான் திருப்பி விட்டுட்டா வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு திரும்புது. லிவர்லேயும் கை வைக்க தேவையில்ல. நேரில் வந்த உழவே தான். அப்படியே அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. லோடும் வந்து பார்த்தீங்கன்னா மூளையெல்லாம் வாங்குறதில்ல. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் போனால் ஜாண்டியர் வந்து லோடு வாங்கும், கலப்பையை தூக்கி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு கருத்தை நம்மக்கிட்ட கிடையாது நண்பா. இங்கே பாருங்க, லோடு வாங்குறதே இன்ஜினே தெரியல, சைலன்சரே. ஏய் ஏன்டா அது பாட்டுக்கு சும்மா போய்கிட்டே இருக்குது. எப்பா நீ தான் கலப்பையை தூக்குவேன், ஏன்னா இருந்திருந்த வாக்கில் வண்டி தூக்குதேன்னு பார்க்குறேன். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் தெளிவாக சந்திக்கலாம். Okay, bye.